மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மிகப்பெரிய ஆராய்ச்சியின் வெளிப்பாடுகள் மட்டும்தான் புத்தகங்களாக வர வேண்டும் என்கிற அர்த்தம் அல்ல. நம் வாழ்வில் அன்றாடம் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை கூட, சிறு சிறு நிகழ்வுகளில் கூட நமது கற்பனையையும் உலக யதார்த்தத்தையும் கலந்து சுவைபட நம்மால் கொடுக்க முடியும். பல்வேறு சிறுகதைகள் அதுபோலத்தான் உருவாகி இருக்கின்றன. அதுபோன்ற ஒரு சிறுகதை தொகுப்பின் ஆசிரியரைத்தான் இன்று நாம் சந்திக்கப் போகிறோம். முனைவர் மரிய வில்லியம் அவர்கள். முனைவர் மரிய வில்லியம் அவர்கள் பிறப்பிலேயே மதுரை உயர் மறைமாவட்டத்தைச் சார்ந்தவர். அஞ்சல் நகர் இடைவிடா சகாய அன்னை ஆலய பங்கை சார்ந்தவர். ஆனால் தொழில் நிமித்தம் தற்போது சென்னையிலே கோல்டன் ஜார்ஜ் நகர் ட்ரினிட்டி ஆலய பங்கிலே உறுப்பினராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆசிரியருடைய கல்வி என்று பார்க்கிற பொழுது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லப்படக்கூடிய பொது நிர்வாகம், இதழியல் மற்றும் வெகுஜன தொடர்பியல், நூலகம் மற்றும் தகவல் அறிவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்றவராகவும் சமூக பணியில் முனைவர் பட்டம் பெற்றவராகவும் இருக்கிறார். ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தில் வளர்ச்சி அதிகாரியாக பணி செய்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறார். ஆயுள் காப்பீட்டு சங்கத்தின் வளர்ச்சி அதிகாரிகளுக்கான சங்கத்தின் மண்டல தலைவராக இன்னும் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவராகவும் இருக்கிறார். அதுபோல இந்திய சமூக அறிவியல் கல்லூரியின் மதுரை மண்டலத்தின் பொறுப்பாளராக தலைவராகவும் இருந்து பணியாற்றிய அனுபவம் பெற்றிருக்கிறார். ஆக தான் பணியாற்றிய காலங்களிலே குழுக்களை ஒருங்கமைவு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய, குறிப்பாக the development communication skills என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பயிற்சியை அளித்தவராக, அதற்கான ஒர்க் ஷாப் நிகழ்த்தியவராக இருக்கிறார். இன்றும் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணக்கூடிய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆக இத்தகைய அனுபவமிக்க, அதே நேரத்தில் இந்த சமூகத்திற்கு தன்னுடைய அனுபவத்தை முடிந்தவரை இந்த சமூகத்திற்கு பரப்ப வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய முனைவர் மரிய வில்லியம் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கங்கய்யா. இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஒரு சிறுகதை புத்தகம், கரையாத உறவொன்று. ஏறக்குறைய பத்து சிறுகதைகளை கொண்டிருக்கக்கூடிய புத்தகம் இந்த கரையாத உறவொன்று. நூற்றி முப்பது பக்கங்களில் வெளியாகி இருக்கிறது. இதனுடைய விலை நூற்றி ஐம்பதாக இருக்கிறது. மதுரை ஞான உழைபுரத்தை சார்ந்த நிர்மல் அச்சகத்தார் இந்த புத்தகத்தை அச்சாக்கம் செய்திருக்கிறார்கள். புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய ஆசிரியருடைய எண்ணிற்கே தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிறுகதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதனுடைய தலைப்பு தலைப்பும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற படமும் கரையாத உறவு ஒன்று. வழக்கமாக வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தால் காக்கா வந்து கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கா கரைஞ்சா வீட்டுக்கு விருந்தாளிகள் வருவாங்கன்னு. ஒருவேளை இந்த உறவுக்காக இந்த காகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்களா, இல்லை இந்த தலைப்பில் தலைப்பினுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
வீட்டுக்கு ஒருத்தர் விருந்தாளி வர்றாங்கன்னா கரையும். அந்த கரையுங்கிறது காக்கை கரையும். அப்போ கரையும் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்றால் ரொம்ப மிகப்பெரிய நேர்மறையான ஒரு பாசிட்டிவ் இதாக எடுத்துக்கிறோம். அதாவது கரைந்து அது தன்னுடைய உறவுகளை கூட்டும். ஏன் நமக்கே ஒரு உறவுகள் வந்தால் கூட காட்டக்கூடியது கர காய் காக்கை என்கின்ற அந்த அடிப்படையில் அந்த காக்கைக்கும் அந்த ஒரு நடுத்தர ஒரு வர்க்கத்தில் உள்ள ஒருத்தருக்கும் உள்ள ஒரு உறவு. அதாவது இந்த கதை எப்படி போகிறது என்றால், ஒரு விரிவாக்கமாகின்ற ஒரு நகரத்திலே அந்த நகரத்திலிருந்து கூடிய குடிசை பகுதிகளை அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு நிலைமை. அந்த கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் தான் இந்த காக்கை இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரர், அல்லது இவர் வீட்டுக்கு பக்கத்திலே அந்த வேப்ப மரம் இருக்கிறது. இந்த காக்கைக்கும் அவருக்கும் ஒரு ஒரு நகைச்சுவையான உறவு ஏற்படுகிறது. அதோடு அவர் ஒரு உறவு ஏற்பட்டுக்கிறார். ஆனால் இதே சம சமயத்திலே அந்த பகுதியில் அந்த பகு அந்த குடிசை பகுதிகளை அகற்ற வேண்டிய அந்த ஒரு தீர்மானத்திற்கு இவரும் உடந்தையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அங்கே குடிசை பகுதிகள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இவருடைய இடத்திலே எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளத்துக்காக இந்த காக்கை இருக்கக்கூடிய அந்த வேப்ப மரத்தையே அகற்றுகிறார்கள். இது ஒரு அவலமாக அவருக்கு பார்க்க ரெண்டும் ஒரு இதாக போய்கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பு அந்த காக்கைக்கும் அவருக்குமான உறவு இல்லாமல் போகிறது. ஸோ கரையாத உறவு ஒன்று என்கின்ற இடத்துல அவருடைய ஆதங்கம், அவருடைய இயலாமை எல்லாவற்றையும் காட்டக்கூடிய ஒரு கதையாக அது அமைகிறது. இது பத்து கதைகளில் ஒரு கதையாக இருக்கிறது.
பத்து கதைகளில் ஒரு கதையினுடைய தலைப்பையே புத்தகத்திற்கும் தலைப்பாக எடுத்திருக்கிறீங்க. ரெண்டு விதமான பேரலல். இப்பயே அந்த நம்ம ஆல்ரெடி கதைக்குள்ள போயாச்சு. அந்த கதையை பொறுத்தளவுக்கு ஒருபுறம் குடிசைகள் அகற்றப்படுவதற்காக அந்த ஒரு அனுமதி அளிக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கிற இவர் இந்த காகம் அதனுடைய இடத்தை இழக்கிற பொழுது அவருடைய மனது பரிதவிக்கக்கூடிய ஒரு இது. பைபிள்ல கூட ஒரு நிகழ்ச்சி வரும், இறைவாக்கினர் எலியாவினுடைய இதுல ஒரு நைட்ல சூறைச்செடி ஒன்று முளைச்சு அடுத்த நாளே அது காஞ்சு போகும். அந்த சூறைச்செடிக்காக ரொம்ப வருத்தப்படுவார். அப்பதான் ஆண்டவர் அவர்கிட்ட கேட்பார், நான் மக்களுக்காக அவ்வளவு பேருக்காக வருத்தப்படுறேன், அது உனக்கு பெரிதாக தெரியல, நீ வளர்க்காத ஒரு சூறைச்செடிக்காக நீ வருத்தப்படுறியான்ற அந்த ஒரு நிகழ்ச்சியையும் இது நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. முதல் கதை வந்து பாட்டி சுட்ட வடை, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி தலைப்பாக இருக்கிறது. பட் இந்த பாட்டி என்ன மாதிரி வடை சுட்டிருக்காங்கன்னு நேயர்கள் வாசித்து தெரிஞ்சுக்கட்டும். அதுபோல மூக்குகள் ரெண்டாவது கதை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய முகம், அதுல மூக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பல நேரங்களில் அடையாளப்படுத்துவோம், சில நேரங்களில் கேளிக்கை கூட செய்வோம். அதை மையப்படுத்தி இரண்டாவது கதையை நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. மூன்றாவது கதை இறுதி ஊர்வலம். இதுல வந்து என்ன விதமான ஒரு கருத்தியலை நீங்க பகிர்ந்து கொள்ள விரும்புறீங்க?
இறுதி ஊர்வலம் என்கின்ற இந்த கதையில் சமகால அரசியலில் நடக்கக்கூடிய நடந்துருக்கக்கூடிய விஷயத்தை இங்கே கொண்டு வர்றோம். அதனுடைய தாக்கம் சமூகத்திலேயோ அல்லது அந்த குடும்பங்களையோ எப்படி இருக்கும் என்பது கொஞ்சம் யோசித்து பார்க்கும் பொழுது, ஒருவர் ஒரு நல்ல முற்போக்கு சிந்தனை உள்ள ஒருவர் மெதுவாக வளர்ந்து சூழ்நிலையின் காரணமாக ஒரு எம்எல்ஏவாக மாறிவிடுகிறார். அந்த அந்த எம்எல்ஏ ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அவருக்கு. அவர் மிக ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கட்சியை சார்ந்தவராகத்தான் இருக்கிறார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவரையும் விலைக்கு வாங்கி விடுகிறார்கள். அப்போ விலைக்கு வாங்கி விடும் பொழுது அவர் அங்கே டெல்லிக்கு செல்லுகிறார். டெல்லியிலிருந்து அவர் திரும்பி வருவதற்கு முன்பு அவருக்கு ஓட்டு போட்டவர்கள், அவருக்காக உழைத்த இளைஞர்கள், தொழிற்சங்கவாதிகள், இவர்களெல்லாம் எப்படி அவர்கள் அங்கலாய்த்திருப்பார்கள் என்பதை நாம் கற்பனை செய்ய முடிகிறது. அந்த கற்பனையினுடைய இறுதி வடிவமாக அந்த குடும்பமே அவரை எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்பது நமக்கு ஒரு ஐயமாக இருக்கிறது. இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்றால், அந்த குடும்பம், ஏனென்றால் அவர் வார்த்த குடும்பம், அவர் வளர்த்த குடும்பம், அதனால் இவருடைய கொள்கையினுடைய பாதிப்புகள், இவருடைய சிந்தனையின் பாதிப்புகள் அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் முக்கியமாக அமுதன் என்ற அந்த பையனுக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ அது அவர்களால் இதை தாங்க முடியவில்லை. கொள்கையிலிருந்து மாறுபட்டு அல்லது திரிபட்டு போவதை மா ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டாக்கா, கடைசியில் அவ்வளோ கூட்டம் ஊர்லேயே வந்து ஏதோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி வர்றாங்க. அப்போ இவங்க அவங்களுடைய கோபத்தை எப்படி காட்டுறாங்கனாக்கா, இந்த வீட்டில் அவருக்கு இடமில்லை என்று சொல்வதை விட நாம் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் என்று ஒரு முடிவு எடுத்து சாவியை பூட்டிவிட்டு, சாவியை அந்த முன்னால் இருக்கக்கூடிய கிணற்றில் வீசிவிட்டு அந்த தெருவிலே சோகமாக தலை குனிந்து நடக்கிறார்கள். இதை வந்து ஒரு இறுதி ஊர்வலமாக, ஏன்னா அவங்க எல்லாருமே ஊர்வலம் என்பதை ஒரு மரியாதையாகவும் அவருக்கு மாலை மரியாதையாக என்று நினைத்திருப்பார். இந்த ஊர்வலத்தை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய எழுத்தில் காட்டினோம்.
அது ரெண்டு மூணு காரியங்களை நீங்க ரொம்ப அருமையா சுட்டி காட்டி இருக்கிறீங்க. ஒன்று, அரசியல் அப்படின்றது எவ்வளவுதான் கொள்கை பிடிப்போடு போனாலும் அதுக்கான சமரசங்களும் செய்து விடுகிறார்கள் என்பது. அப்போ கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க இருக்க அரசியலில் நிலைக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஐயமும் இந்த இடத்துல எழுகிறது. ஆனால் அதை விட ஸ்ட்ராங்காக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அந்த குடும்பத்தினர் இறுதி வரை கொள்கை பிடிப்போடு இருப்பதனால் ஒருவேளை உண்மையிலேயே அந்த குடும்பத்தினர் எல்லாருமே அந்த கொள்கை பிடிப்போடு இருந்துட்டாங்கன்னா அந்த அரசியல்வாதியும் ஸ்ட்ராங்காக இருந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு நேர்மறையான சிந்தனையும் கொடுக்குது. பல நேரங்களில் வந்து நேர்ம நேர்மையான ஒரு தலைவராக இருப்பதற்கு வீட்டு ஆள்களே வந்து ஒத்துக்க மாட்டாங்களே, உங்களை உங்களை கட்டினதுக்கு நாங்கள் என்னத்தை சுகத்தை கண்டோம், ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா வருமானம் இருக்கான்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அதுவே பல்வேறு அநீதிகளுக்கு காரணமாக இருக்குது. ஆக அந்த ஒரு காரியத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொரு தலைப்புலையுமே உங்களுடைய அந்த சிந்தனை வித்தியாசப்படுவதுங்கிறத நல்லா உணர முடிகிறது. அமங்கலன், அமங்கலி, சுமங்கலி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் பெண்ணியல் மையப்படுத்தி. ஆனால் முதல் தடவையாக அமங்கலன்னு ஒரு ஆணுக்கான ஒரு குறியீடாக கொடுத்துருக்கிறீங்க. அமங்கலன்ல என்ன சொல்றீங்க?
பொதுவாக நம்ம வந்து சடங்குகள் சம்பிரதாயங்கள் நிறைந்த ஒரு சமுதாயமாக மாறிப்போகுது. அதில் பகுத்தறிவுக்கு சற்றுமே ஒவ்வாத சில விஷயங்களை நாம் எடுத்து செய்யும் பொழுது அதில் மனமும் வலிக்கிறது என்பதை நம்ம எடுத்து காட்ட வேண்டியிருக்கிறது. ஒரு பெண்ணை அவள் தன் கணவனை இழந்து விட்டாள் என்பது அவளுக்கு அந்த எந்த விதத்திலும் அவருடைய தவறோ அவளுடைய குற்றமோ கிடையாது. ஆனால் இந்த சமூகம் அவளை தண்டிக்கிறது என்பதை இன்றும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அவளை ஒரு திருமணத்திற்கோ முன்னிறுத்தப்படுவதில்லை. அவளை சுமங்கலியாக இருந்தவள் திடீரென்று அமங்கலி என்ற பெயரை பெற்றுவிடுகிறார். அப்போ அவளுடைய மனம் எப்படி வலிக்கும் என்பதை ஒரு ஆணினுடைய இடத்தில் இருந்து பார்த்தோம் பார்த்தேன். பார்க்கும் பொழுது நாம் சாதாரணமாக இதை கடந்து விட்டு செல்கிறோம். இதை ஆண் தன்னுடைய மனைவியை இழந்த பிற்பாடு அவன் யார், இவனுக்கு என்ன மாதிரியான இது கிடைக்கிறது என்கின்ற பார்க்கும் பொழுது அவருடைய மகளே ம பேத்தியினுடைய கல்யாணத்திற்கு வர வேண்டாம் என்பதை சூசகமாக பல்வேறு விதமாக சொல்கிறார். அவருக்கு அது பிடிபடவில்லை, நேராகவே சொல்லிவிடுகிறார். அப்பொழுது அவருக்கு மனம் வலிக்கிறது. இந்த கதையை வந்து அவரும் ஒரு என்ன நினைக்கிறார் என்றால், இந்த சமுதாயம் மாறி வந்துவிட்டது அப்படி என்று நினைக்கிறார், நம்மளை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறார். ஆனால் இன்னும் இந்த சமுதாயம், இன்னும் சொல்லப்போனால் அடுத்த தலைமுறை கூட அந்த கதையினுடைய உச்சம் என்னவென்றால், என்னுடைய பேத்திக்கு இது தெரிந்து விடக்கூடாது, தயவு செய்து சொல்லிவிடாதே, நான் வேறு காரணம் சொல்லி வர முடியாததற்கு காரணமாக சொல்லுகிறேன் என்று சொல்கிறார். அதுக்கு அந்த மகள் சொல்கிறார், அப்பா அப்பா உங்களுடைய பேத்திக்கு தெரியும், நீங்கள் வரக்கூடாது என்பது உங்கள் பேத்திக்கு தெரியும் என்கின்றார். என்றால் இன்னும் இத்தனை கல்வி அறிவு, இத்தனை படிப்பு இவ்வளவும் இருந்தும் கூட இந்த சமுதாயத்தில் அடுத்த தலைமுறைக்கும் இது கட போகிறது என்பது வேதனையாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஒரு வார்த்தையிலே அமங்கலன் என்ற ஒரு ஒரு புதிதான ஒரு பதத்திலே இந்த கதையை எடுத்துச் செல்கிறோம்.
அதான் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த கதை களமே வழக்கமாக வந்து பெண்களை மையப்படுத்தி தான் இந்த விஷயங்களை கொண்டு வருவாங்க. ஒரு இதே நிகழ்வு ஒரு ஆணுக்கு நிகழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையுமே ஒரு புதிய சிந்தனையாகத்தான் இருக்கிறது. அமங்கலன்னு சொல்லி க மனைவியை இழந்த ஒருவர் இந்த மாதிரியான சுபகாரியங்களில் ஒதுக்கப்படுவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு ஆணினுடைய பார்வையிலையும் பார்த்து, யாராக இருந்தாலும் பெண் ஒதுக்கப்பட்டாலும் ஆண் ஒதுக்கப்பட்டாலும் அது தவறு, இன்னும் நம் சமூகம் மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரியத்தை ரொம்ப ஆழமாகவே சொல்லியிருக்கிறீங்க, அழகாகவும் சொல்லியிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, அந்த கணவனை இழந்த மனைவியை இழந்தது மட்டும் இல்லை, இன்னைக்கு நிறைய இந்த குறிப்பாக சொல்லணும்னா நம்மை படைத்திருக்கக்கூடிய சாதியம் எல்லா இடத்துலையும் இருக்குது, இன்னும் அதற்கான ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. அதையெல்லாம் கடந்து வர வேண்டிய சமூகம் நவீன இப்போ நவீன ஊடகங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுலாம் வந்துருச்சு. அவ்வளவு வந்ததுக்கு அப்புறமும் கூட இது போன்ற ஒரு பிற்போக்குத்தனமான சிந்தனையை இன்னும் மனித மூளையிலிருந்து அகற்ற முடியவில்லை என்றது கொஞ்சம் வேதனையாகத்தான் இருக்கிறது. அதை அழகாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஒரு பெண்ணும் நிலமும் ஏறக்குறைய பாதுகாக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறத ஒரே கதையில சொல்லக்கூடிய அந்த ஒத்தை அடி அந்த ஒரு கதை, அதை பற்றி நீங்களே பகிர்ந்து கொண்டால் இன்னும் நலமாக இருக்கும்.
பெண்களை ஆண்கள் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்வது, டேக்கன் ஃபார் கிராண்டட் என்று சொல்வார்களே, அதுபோல் சாதாரணமாக எடுத்துக்கொள்வது. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும், அவர்கள் செய்கின்ற சமையலில் இருந்து இவர்கள் கொடுக்கக்கூடிய தாம்பத்தியத்திலிருந்து அத்தனையும் ஏதோ இவர்களுக்காக என்கின்ற அந்த அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை இந்த ஒரு இடத்திலே அந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், அவளுக்கு ஒரு வலி, அதாவது தன் கணவன் குடித்து விட்டு வந்து அடித்த வலி. ஏன் அடித்தான் என்றால் அவனுடன் அவள் உறவுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, குடித்து விட்டு வந்திருக்கின்ற கணவனுடன் உறவுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்கின்ற அந்த இது எத்தனையோ முறை அவள் அள்ளி கொடுத்த அந்த சுகத்தை அவளால் அன்று கொடுக்க முடியவில்லை. அந்த வலியுடன் தன் தாய்க்கு வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்று முடிவெடுக்கிறாள். அந்த பயணத்தினுடைய வெக்கை, பயணத்துடைய வெக்கையைத்தான் அந்த கதையிலே சொல்லி வருகிறோம். அதில் வந்து அவ ஒவ்வொரு சமயத்திலும் அதைத்தான் தான் பெண்ணாக படுகின்ற அவ அவஸ்தைகளை அதை சொல்லி வருகிறாள். சொல்லி வருகின்ற பொழுது அவர் கற்பனையாக பார்த்து கொண்டு வருகிறாள். அப்படி வரும்பொழுது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்பொழுது அவளுக்கு மிகவும் நேசமான ஒரு நிலம், அந்த நிலத்தை அவள் அவள் பிள்ளையாக இருக்கும் பொழுது, வளர்ந்து பள்ளிக்கு செல்லும் பொழுது, எப்பொழுது என்றாலும் அந்த நிலத்தை அவள் மிகவும் ஆத்மார்த்தமாக ஒரு தோழியாக காதலித்திருக்கிறார். அது அந்த மாதிரி நினைத்திருக்கிறார். அந்த நிலத்திலேயே தான் அவள் பொழுதை கழித்திருப்பாள். இந்த நிலத்தை கடந்து செல்லும் பொழுது அந்த நிலத்தோடு பேசி கொண்டு செல்வாள். ஆனால் வீட்டில் சென்ற பொழுது தான் அவளுக்கு தெரிய வரும், இவன் கணவன் கணவன் அங்கு ஏற்கனவே வந்துவிட்டு இந்த நிலத்தை எப்படியாவது விற்றுவிட வேண்டும் என்று அந்த கணக்கு பிள்ளையுடன் சேர்ந்து அதற்கான டாக்குமெண்ட்டை எடுத்து சென்று விட்டான் என்பது தெரிய வரும் பொழுது கணவனை அங்கே கணவன் என்று கூட பார்க்காமல் மூர்க்கமாக தாக்குவார். அந்த கணவனால் முடியாமல் போய்விடும். ஏனென்றால் இவள் இவள் ஒரு விளையாட்டு வீராங்கனை, இவள் விளையா படிக்கும் பொழுது விளையாட்டு வீராங்கனை, ஆனால் வலிமை உள்ளவள். பெண் என்றால் ஒரு வீக்கர் என்கின்ற அந்த கருத்தை இங்கே முறியடிக்கிறோம். அவர் வலிமையானவள் என்பதை அந்த காட்சியிலே காட்டுகிறோம். அப்போ அவன் வந்து அவனால் என்ன செய்ய முடியவில்லை என்று க தத்தளிக்கிறான். சைக்கிளை எடு, திரும்ப எடு என்றால் அவனால் சைக்கிளை எடுக்க முடியவில்லை அந்த அளவுக்கு. அப்போ இவளே த சைக்கிளை எடுத்துக்கொண்டு நீ பின்னால் உட்காரு, மகன்களையும் மகளையும் பின்னா வைத்துக்கொண்டு அந்த சைக்கிளை ஓட்டுகின்றால் அந்த காற்று எதிர்காற்று வரும்பொழுது இவளுக்கு ஒரு சுதந்திர காற்றாக தெரிகிறது. அந்த நிலத்தை கடந்து செல்லும் பொழுது உன்னையும் சேர்த்து காப்பாற்றிட்டேன்டி ஆத்தா என்று சொல்லும்போது அது அவளை அவளுடைய குடும்பத்தை அவளை அவளுடைய குடும்பத்தை இந்த நிலத்தையும் சேர்த்து காப்பாற்றுகின்ற பொழுது இங்கே நம்முடைய மண்ணினுடைய அந்த இன்னைக்கு இந்த பெண் லிபரேஷன் சொல்கிறோமே, அந்த விமன்ஸ் லிபரேஷன் அப்படிங்கிறத ஒரு சுட்டி காட்டணும் அப்படிங்கிற அந்த அழுத்தம் தான் அந்த கதையில் இருக்கிறது.
சமூகத்தில் நிகழக்கூடிய அன்றாட வாழ்க்கையில நிறைய குடும்பங்கள் நிகழக்கூடிய ஒரு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. இதுல ஒன்று, பெண்கள் என்னதான் அத்லட்டு அந்த உடலளவில் வலுவானவர்களாக இருந்தாலும் கணவர் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த வலுவை உடனே காட்டிக்கிறது இல்லை. அவங்க கணவனுக்காக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். தொடக்கத்தில் அந்த பொண்ணு அந்த அவர்கிட்ட அந்த குடிகார கணவன்ட்டு அடி வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையிலும், ஆனால் சரியான நேரத்தில் இதற்கு மேல் அமைதி காப்பது தவறுன்னு தங்களுடைய வலிமையை காட்டுகிற பொழுது அந்த இடத்துல ஒரு மாற்றம் நிகழுது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் இந்த குடியினாலே அவதிப்படக்கூடிய குடும்பங்களுடைய அந்த ஒரு நிலையை இந்த இடத்துல நம்ம அந்த லேசா அந்த ஒரு கணவருடைய கேரக்டர் சுட்டி காட்டி கொண்டு தான் இருக்குது. தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு அவல நிலைன்னே சொல்லலாம். இதிலிருந்து எப்பொழுது தமிழகம் மீளப்போகிறதுன்னு தெரியலை. ஏன்னா அடுத்த சந்ததிகள் இன்னும் மோசமாக, குடி மட்டும் இல்லை, பல்வேறு போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். அது குடும்பங்களை மட்டுமல்ல, இந்த சமூகத்தையே பாதிக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் இந்த பெண் மாதிரியான ஒரு வலிமை மிக்கவர்கள் ஒரு ஒத்தையடி கொடுக்கறதுக்கான காலம் வரணும். அதுவும் வந்து ரொம்ப அருமையாக இந்த கதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. கௌரவ பசு, இந்த இடத்துலையும் நீங்க கதை சொல்லியிருக்கிற விதம் மனிதர்களை சுட்டி காட்டுறதுக்கு பதிலாக அது ஒரு பசுவிட்ட சுட்டி காட்டி அதை மனிதர்களுடைய அந்த ஒரு அவல நிலையை சொல்லியிருக்கிறீங்க. கௌரவ பசு, கௌரவ கொலைகள் குறித்து
மிகச்சரியாக சொன்னீங்க ஃபாதர். அதாவது இன்றைய நம்முடைய இந்தியாவில் எடுத்துக்கிட்டாலும் எங்கே பார்த்தாலும் இந்த ஜாதிய பிரச்சனைங்கிறது வந்து வேரூன்றி கிடக்கிறது. இதுக்கு இன்னும் நம்மளால் ஒரு தீர்வு காண முடியாத ஒரு சூழலாக தான் இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக அந்த கல்யாணம் அப்படிங்கிற வரும், காதல் கல்யாணம் அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக அதனுடைய உச்சத்தை போய் பார்க்குது. அதனுடைய விளைவுகள் வந்து கொலையிலையும் பல குற்ற செயல்களை தான் முடிகிறது. இன்றைக்கும் ஊர்கள்னு பார்த்தோம்னா நம்ம ஊர்கள்னு பெருமையாக பேசிக்கிறோம், நம்ம கிராமங்கள்னு பேசிக்கிறோம். ஆனால் எந்த ஊருமே ஒரு ஊராக இருந்ததில்லை. ஊருக்கு பெயர் ஒன்று சொல்கிறார்கள், இன்னொரு இடத்துக்கு வந்து காலனி என்று சொல்கிறார்கள். இந்த காலனிங்கிற வார்த்தையை இன்றைக்கு பயன்படுத்தக்கூடாது என்பது நம்முடைய தமிழகத்திற்கு வந்திருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் என்றாலும் கூட அது இருக்கிறது. ஒரு பக்கத்தில் இப்படி இருக்கிறது, ஒரு பக்கத்தில் அப்படி இருக்கிறது. இங்கே இந்த கௌரவ பசு என்பது என்பது கேட்டாக்கா பொதுவாக யூஸ்வலாக சொல்லுவாங்க, இந்த பசுவை வந்து ஒரு புனிதமாக காட்டி அதை ரொம்ப போர்ட்ரே பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பசுவை வந்து நம்ம வீடுகளுக்கு அழைத்து சென்று கிரகப்பிரவேசம் பண்ணுவது அதனுடைய அதனுடைய பல்வேறு விதங்களில் வந்து அதை வந்து ஒரு போற்றி புகழ்வார்கள். சில பேருக்கு வந்து இவர் வந்து வீட்டில் பசுவை வளர்க்காதவர் வந்து ஒரு சூழல் காரணமாக, ஒரு ஒரு சாதாரண அசாதாரணமான ஒரு சூழல் காரணமாக அவங்க வீட்டுக்கு ஒரு பசு வருகிறது. அந்த பசு வந்த பிற்பாடே அந்த வீட்டினுடைய இதெல்லாம் மாறுது. அப்போ மாறும்பொழுது மற்றவர்களும் அதை போற்றுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் அவங்க வீட்டில் இன்னொரு பொண்ணு வளர்றா. அவன் பொண்ணு வந்து ஸ்கூல் போகிற பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பசுவோடு அட்டாச் ஆகிடுறா. இந்த பசு எனக்கு வந்து அது அதற்குன உடல் அந்த மாற்றங்கள் இருக்கும் இல்லையா, அப்போ அதுக்கு வந்து அதை காளைக்கு கூட்டி செல்கிறார்கள். அது வந்து சரியான முறையில் இல்லை அப்படிங்கும்போது அந்த பசு ஒரு நாள் தன்னுடைய கயிற்றை அறுத்து கொண்டு வேற ஒரு இடத்துக்கு போயிருது. அது நிச்சயமாக எந்த பகுதிக்கு போயிருக்கும் என்பது நம்மளால் கற்பனை பண்ண முடிகிறது. அந்த மாதிரி போகும்பொழுது அந்த காளையுடன் இது இந்த பசு இணைந்து விட்டது என்பதை இவரால் தாங்க முடியவில்லை. இவருடைய கௌரவத்திற்கு அது மிகப்பெரிய கொடுமையாக தெரியும். ஆக என்ன சொல்கிறார் என்றால், மனைவியிடம், அங்கலாய்க்கின்ற மனைவியிடம், அது ஆக்சுவலாக நான் கொன்றிருக்கணும், கொல்ல முடியல, அதனால நான் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பசுவை என்ன பண்றாங்க, கடத்தி கொண்டு போய் மகள் ஸ்கூல்ல இருந்து வே-, வருவதற்குள் இதை எப்படியாவது கடத்தி விட வேண்டும் என்று அதை கடத்தி செல்கிறார்கள். அப்ப இ-, எதை இதை நம்ம சொல்ல வருகிறோம் என்பது அனைவருக்குமே புரிந்த விஷயமாக இருக்கும் என்று நம்புகிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, இன்றைக்கு எதையெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் கூட இறுதியாக இந்த ஒரு விஷயத்தில் அந்த ஜாதியம் வந்து தன்னுடைய கொடூர முகத்தை காட்டுகிறது என்பதைத்தான் இந்த கதையில அந்த பசுவை வைத்து நம்ம சொல்றோம். அந்த பசுவுக்கும் ஒரு பெண்ணுக்கும் உள்ள அந்த ஒரு கோரிலேஷன்ஸ் இருக்கிறது என்பது.
அது அதுதான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன். நேரடியாக சொல்றதுங்கிறது ஒரு விதம், ஆனால் மனிதர்களுக்கு பதிலாக அங்கே ஒரு பசுவை, ஒரு மிருகத்தை அடையாளமாக காட்டி மனிதனுடைய அந்த சாதியம் மிருகத்தின் மீது கூட எப்படி பாய்கிறது, மிருகத்துக்கே எப்படின்னா அப்போ மனுஷன் நிலைமை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு சிந்தித்து பார்க்கக்கூடிய அளவிலே அந்த க கதையை வடிவமைத்திருப்பது தான் உங்களுடைய அந்த ஒரு அந்த ஒரு படைப்பாற்றல் அப்படின்னே நம்ம பார்க்கலாம். நிச்சயமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு விதத்தில் இந்த கருத்து ஒவ்வொரு கதையிலையுமே நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைப்பும் சரி, இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு எட்டாவது தலைப்புக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு எட்டாவது தலைப்பு, ஆனால் அது ஒரு எட்டா தலைப்பாக எட்டா வகுப்பாக இருக்கிறது. அதுவே ஒரு ஒவ்வொரு தலைப்புலையும் அந்த ஒரு வித்தியாசத்தை கொடுத்துருக்கீங்க. கௌரவ பசு அப்படிங்கிறதே ஒரு அது ஒரு குறியீடாக இருக்கிறது. அது அதுக்காக சிறப்பாக உங்களுக்கு பாராட்டுகளை நாம் சொல்லியே தீரணும். எட்டா வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி மணக்குவாரி அதையும் பார்த்துட்டு போயிடுவோமே. மணல் குவாரி கேள்விப்பட்டிருக்கிறோம், கல் குவாரி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் இது மணக்குவாரி. என்ன சொல்றீங்க அதில்?
இங்கே இரண்டு பேரு, இரண்டு பேருமே வந்து ஒருவர் ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றவர், தோற்றவர், ஆனால் உறவினர்கள். இவர்களுக்கு இன்னொரு உறவு என்ன இருக்குன்னு கேட்டாக்கா ஃபேமிலி பிஸ்னஸ். அந்த ஃபேமிலி, அதை குடும்ப வியாபாரம் என்னவென்றால் இந்த குவாரிகளை குடைவது. இப்படிப்பட்ட சூழல்ல இவர் தற்செயலாக ஒரு நல்ல செயலை செய்கிறார். அதாவது ஒரு ஆக்சிடென்ட் அவருடைய தொகுதியில் நடந்த பொழுது அவர் தன் மகளுக்கு ஏற்பட்டது என்று நினைத்து கொண்டு பதறி போகின்ற இடத்திலே மகளுக்கு நடக்கவில்லை, அது மற்றொரு குடும்பம் அங்கே சிதறி கிடக்கிறது. அவர்களை எல்லாம் அனுப்பி விடும் பொழுது இதை எவனோ ஒருவர், யாரோ ஒருவர் அதை சோசியல் மீடியாவில், சமூக வலைத்தளத்தில் அதை பரப்ப இவருக்கு ஏகப்பட்ட, இவருக்கு அறியாமலே இவருக்கு ஒரு பேர் வர, அதுக்கப்புறம் இவர் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சார். அப்புறம் அவருக்கு அவருடைய த அவருடைய கட்சி தலைவரே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கார். ஏன்னா அந்த கட்சி தலைவர் என்ன செய்கிறார் என்றால் நிறைய நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கு செய்யணும்னு ஒரு முனைப்பில் செய்கிற மாதிரி அவர் காட்டி கொண்டிருக்கிறார். அப்போ இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம இப்படியும் நம்ம பணம் போட்டோம், போட்ட இடத்துல தான் எடுக்கணும், அப்போ இவங்களுக்காக இவ்வளோ செலவு பண்ணோம், அப்போ நம்ம குவாரி மூலமாக தான் பணம் எடுக்கணும்னு இருந்த அந்த நிலையில் இருந்த இவரும் அவருடைய மாமாவும் இப்போ இவருடைய நிலை மாறுகிறது. அப்போ சமூகத்தில் எல்லாத்துலேயும் பங்கேற்கணும், மக்களுடைய மனதை அள்ளணும், அந்த அந்த குவாரி மனக்குவாரி அப்படிங்கிறத அதை வந்து ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம செலவு பண்ணக்கூட வேண்டிய அவசியம் இருக்காது, அல்லது இது போதும் நமக்கு அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, அடுத்து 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 இவர் பல்வேறு நல்ல விஷயங்கள் செய்கிறார். அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுவதால் தலைவர் வரைக்கும் அந்த செய்தி போகிறது. அப்போது ஒரு நாள் இவருடைய கடிதம் ஒன்று அங்கே போகிறது. இப்போ இவருடைய மாமா நிர்பந்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார், இட்லா இத்தாலி மார்பிள்ஸ் எடுக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமயத்தில் அந்த கடிதம் அங்கே போகிறது. அந்த கடிதம் இவரிடமும் வந்திருக்கிறது என்றால் ஆல்ரெடி இவர் கொஞ்சம் சோசியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆனதுனால அவரும் ஒரு ஆர்வமாக எடுத்து பார்க்கிறார். அப்பொழுது சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு ரெக்வஸ்ட் மனு வைக்கிறார். என்ன என்றால், எங்கள் பகுதியில் ஏகப்பட்ட மணல் குவாரியும் இது நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த குவாரிகளை எல்லாம் தயவு செய்து மூட வேண்டும் என்று இவர் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். இத்துடன் அது முடிகிறது. ஆனால் இங்கே மக்களிடம் மணக்குவாரி இவருக்கு ஏகப்பட்ட லைக்குகள் அள்ளி கொண்டிருக்கிறார். இப்படி இந்த கதை முடிகிறது. ஆக இது ஒரு நம்மளுடைய ஆசை, இது நடக்கிறதா இப்படி இருக்கிறதா என்பதெல்லாம் கேள்வி அல்ல. ஆனால் நல்ல முறையிலும் உங்களால் மக்களை சம்பாதிக்க முடியும். நல்ல முறையில் நீண்ட காலங்கள் நீங்கள் இருந்தால் உங்களாலும் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வாழ முடியும் என்பதை நம்முடைய ஆசையை எடுத்துச் சொல்கிறோம்.
இறுதி ஊர்வலம் அந்த கதையில வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கொள்கையிலிருந்து பிறழ்கிற அந்த ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுறீங்க. இங்க வந்து வழக்கமான ஒரு அரசியல்வாதியாக இருப்பவர் யதார்த்தமாக, விரும்பி கூட செய்யல, யதார்த்தமா செய்த ஒரு நன்மைத்தனத்தினால் வந்த நற்பெயரை பார்த்த பிறகு ஒரு ஒரு மனமாற்றம், இது மாதிரி நம்ம நல்லது செஞ்சா இன்னும் எவ்வளவு நற்பெயர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மணல் திருட்டு, அந்த க கல்குவாரிகளை விட மக்களுடைய மனங்களை கொள்ளையடிப்பது, அதனுடைய பாராட்டுகளை பெறுவது, அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் அது ரொம்ப பெருசுன்னு நினைக்கிற பொழுது சமூகத்திற்கு ஒரு நல்ல ஒரு மனிதராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. மணக்குவாரியில் பத்து கதைகளுமே வாழ்வியல் யதார்த்தங்களை சுட்டிக்காட்டி ஒரு சின்ன மாற்றம் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திட முடியாதா, அந்தந்த பொறுப்பில் இருப்பவர்கள், அந்த பணியில் இருப்பவர்கள் இந்த சமூகத்திற்கு ஏற்றார் போல ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியாதான்னு ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய விதமாக ரொம்ப அருமையாக படைத்திருக்கீங்க. வாழ்த்துறை வழங்கியவர் கூட ஆசிரியர் வார்த்தைகளை தேடி செல்லவில்லை, அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான வார்த்தைகள் அவரை தேடி வந்திருக்கின்றன என்று உங்களை வாழ்த்தி இருக்கிறார். இந்த கிராமத்து கதைகளெல்லாம் எழுதும் பொழுது அந்த கிராமத்திற்கு இயல்பான வார்த்தைகளை அப்படியே போட்டு அதை வாசிப்பவர்களும் புரிந்து கொள்ளும் விதமாக ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறீங்க. ஆக இந்த கரையாத உறவு ஒன்றை கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய அந்த ஒரு எழுத்து பணி இன்னும் தொடர வேண்டும். இந்த மாதா தொலைக்காட்சியின் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள். அன்பிற்குரியவர்களே, இன்னும் நம்மில் பல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், உருவாகி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய எழுத்துக்களை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.